மிதுன ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்போம். இதுவரை இருந்த குழப்பங்கள் நீங்கும். எந்த காரியத்தை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற தெளிவு பிறக்கின்ற ஒரு மாதமாக மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு ஏழு பத்துக்குடைய கிரகம் ராசியிலே அமர்ந்திருப்பது கட்டாயமாக யோகத்தை கொடுக்கும், தொழிலை கொடுக்கும், வரவுகளை கொடுக்கும், திருமணத்தை கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தேவைக்கேற்ப பண வரவு நிச்சயமாக உண்டு. குருவே சரணம், குருவே துணை. கருடராஜா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நாம் இன்னைக்கு மிதுன ராசிக்கு இந்த வைகாசி மாதம் எந்த பலன்கள் தரப்போகின்றது, என்ன மாற்றங்கள் நிகழப்போகின்றது, எங்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், என்ற வழிபாடுகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன்களை தரப்போகின்றது என்பதை பார்ப்போம். மிதுனம் மாற்றம், மிதுனம் தந்திரம், மிதுனம் இளமை. மிதுன ராசினாலே ஒரு இளமை மிகுந்த ராசி, துடிப்பு மிகுந்த ராசி. எப்பொழுதுமே தன்னுடைய மன கஷ்டங்களை வெளியில் அதிகம் கூறாமல் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு வந்தவர்களுக்கு மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும், வந்த செய்கின்ற செயல்களில் நம்ம ஒரு தெளிவா இருக்கணும், நம்ம கவலை மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்று நினைக்கின்ற மிதுன ராசியைச் சேர்ந்த நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த வைகாசி மாதம் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த போகின்றது. ராசிநாதன் நீச்சகதியில இருந்து ராசிக்கு பதினோராம் வீட்டில் வருகின்றார், வந்துவிட்டார். அந்த பதினோராம் வீட்டில் மட்டும் கிடையாது, மீண்டும் பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்து ஜென்மத்துக்கும் ராசிநாதன் வரு வருகை புரிவதால் இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவு பிறக்கும். தெளிவு பிறக்கும்னா என்ன? இதுவரை இருந்த குழப்பங்கள் நீங்கும். எந்த காரியத்தை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற தெளிவு பிறக்கின்ற ஒரு மாதமாக மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக இருக்கும். அதே போல பெண்கள், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப பரபரப்பா இருப்பாங்க. பல புதிய விஷயங்கள்லாம் நடக்கும். குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா எல்லாம் சுமூகமா மாறிடும். சண்டை சச்சரவுகள் எல்லாம் அன்பாக மாறிடும். அன்பாக இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா அந்யோன்யங்கள் பெருகும். அது போல அற்புதமான நல்ல மாற்றங்கள் மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு இந்த மாதம் ஏற்பட போகின்றது. சார், வருமானம் எப்படி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரை உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசியிலே இருக்கின்றார். ராசிக்கு ஏழு பத்துக்குடைய கிரகம் ராசியிலே அமர்ந்திருப்பது கட்டாயமாக யோகத்தை கொடுக்கும், தொழிலை கொடுக்கும், வரவுகளை கொடுக்கும், திருமணத்தை கொடுக்கும்.
நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கான முயற்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த புத்திர பாக்கியத்தில் தடைகளை நிவர்த்தி செய்து கொடுக்கும். இரண்டாம் அதிபதி நன்றாக இருப்பதினால், தினந்தோறும் நல்ல பயணத்தில் இருப்பதனால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தேவைக்கேற்ப பண வரவு நிச்சயமாக உண்டு. அதே போல நீண்ட காலமாக கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை இருந்தால் கட்டாயமாக கடன் அடைபடக்கூடிய சூழல்கள் நிச்சயமாக ஏற்படும். சார், நான் ஒரு முக்கியமான விஷயமா கடன் கேட்டுட்டு இருக்கேன், அது கிடைக்குமா? தொழில் விருத்தி பண்றேன், புதிய வீடு கட்டுறேன், புதிய வீடு வாங்குறேன், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நிச்சயமாக அதற்கான முயற்சிகளில் இருந்தவர்களுக்கு சுமூகமாக மனசுக்கு நிறைவாக கேட்ட இடத்தில் பண உதவிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வீடு வாசல்கள் அமையும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த கல்லூரிகள் மாணவர்களுக்கு அமையும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த சொத்து சுகங்கள் அமையும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு திருப்திகரமாக இந்த மாதத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் வீட்டுல சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் பத்தாம் வீட்டுல இருந்து நேராக பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு நான்காம் வீட்டை பார்க்கின்றார். நான்காம் வீட்டு பார்க்கறதுனால தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி படிப்பு முடிச்சுட்டு வேலைக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு டக்குன்னு வேலை கிடைச்சிடும். படிப்பு முடியறதுக்குள்ளாரியே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிச்சயம் உண்டு. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. ராசிக்கு ஏழாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதால் நிச்சயமாக திருமணம், சுபகாரியங்கள், கூட்டு தொழில்கள் இது அனைத்துமே நல்ல முறை நடக்கின்ற வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. இந்த மாதத்துல நமக்கு தெளிவு உங்களுக்கு பிறப்பதினால் நிச்சயமாக வருமானங்கள் உயரும். அதே சமயத்துல நட்பு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக நீங்க இருக்கணும். யாருக்காவது சாட்சி கையெழுத்து போடும் போதோ கடன் வாங்கும் போதோ ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு அறிந்து கொள்வது நல்லது. ஒரு நிலம் வாங்க போறீங்கன்னா பத்திரங்கள் கரெக்டா இருக்குதா, பத்திரங்கள் ஏதாவது விடுபட்டு இருக்குதா, இல்ல பத்திரங்கள் ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா, அவர்கள் சொல்லக்கூடிய தகவல் சரியானது தானா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு திருமணம் பண்ணக்கூடிய அன்பர்கள், திருமணத்துக்கான வரன் பா வரன் வது பார்க்கிறவர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உண்மைதானா என்பதை ஒரு முறைக்கு இரு முறை கேட்டுக்கொள்வது, விசாரித்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. இதை தவிர இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக உள்ளது. இந்த மாதத்துல நீங்கள் கட்டாயமாக முருகனுடைய வழிபாடுகளை செய்வது மிகப்பெரிய யோகம். ஏன்னு கேட்டீங்கன்னா ராசிக்கு ரெண்டுல நீச்சம் நீச்சமா இருந்த செவ்வாய் பகவான் அடுத்தது மூன்றாம் வீட்டுக்கு போகின்றார். மூன்றாம் வீட்டுல உங்களுக்கு செவ்வாய் பகவான் போவது மிகுந்த தைரியத்தையும் மிகுந்த வீரத்தையும் மாற்றத்தையும் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அனுபவங்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கின்ற அனுபவங்கள் மிக அற்புதமாக இருக்கும். வாய்ப்புள்ளவர்கள் இந்த மாதம் முருகப்பெருமானை அடிக்கடி வழிபாடு செய்வது, தீபமேற்றி வழிபாடு செய்வது, மலர் மலர் மாலை சாற்றி வழிபாடு செய்வது, வாய்ப்புள்ளவர்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.